இந்த சம்மருக்கு உங்களுக்கு செடியெல்லாம் வாடுதா? அப்ப என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்றேன். இந்த வெயில் காலத்துக்கு உங்க செடி எல்லா நேரமும் வாட்டம் இல்லாம பச்சை பசேன்னு இருக்கிறதுக்கு சில டிப்ஸ் இருக்கு. அது என்னங்கிறத சொல்றேன். எப்ப என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் எல்லாமே இந்த வீடியோ இருக்கு. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நர்சரியில எப்பொழுதும் பாத்தீங்கன்னா பிளான்ஸ் பளபளன்னு இருக்கும், ஃப்ரெஷ்ஷாவே இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா நாங்க யூஸ் பண்ற சில சீக்ரெட் மெடிசன்ஸ் தான் அது. இது எப்பொழுதுமே நாங்க வந்து யூஸ் பண்றதுனால தான் எப்பொழுதுமே எங்க பிளான்ஸ் வந்து வெயில் காலமா இருந்தாலும் சரி, மழை காலமா இருந்தாலும் சாகவே சாகாம பளபளன்னு ரொம்ப லஷ் கிரீனா வளர்ந்துட்டே இருக்கும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும் பிளான்ஸ். சோ அதுக்கு டிப்ஸ் இப்ப பார்க்க போறீங்க. அதுக்கு மெயின் இன்கிரீடியன்ட் பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இன்கிரீடியன்ட் தான். ஒன் is 19 all. ஏதோ ஒரு கேண்டி இது மாதிரி ஏதோ காட்டுன்னு பாக்குறீங்களா? இல்லைங்க, இதுதாங்க 19 ஆல். பிங்க் கலர்ல இருக்கும், சில டைம் கிரீன் கலர்லயும் வரும். இது இந்த சால்ட் வந்து it's nitrogen, potassium and phosphorus in 19 19 19 கான்சன்ட்ரேஷன்ல இருக்கு. இது ஏன் நான் கொடுக்கணும்னு சொல்றேன், சிந்தட்டிக் எது அப்படின்னு சொல்றீங்க. முதல்ல வந்து இலையில தான் இது கொடுக்கணும், இது ரூட்ல கொடுக்குற மெடிசன் கிடையாது. ஏன் இலை? இலை தான் உங்களுக்கு வந்து மொத்த பிளான்ட்டோட கிச்சனு. இது ப்ரொடியூஸ் பண்றதா ரூட்டுக்கே சப்ளை பண்ணும். ஸோ நம்ம இந்த வெய்ய காலத்துல நம்ம ரூட்ல ஏதாவது மெடிசன் கொடுத்தோம்னா வேர் பட்டு போகும், ஹீட்டுக்கு செடி வந்து சரியா வராது. ஸோ ஃபெர்டிலைசர்ஸை வந்து இந்த மாதிரி மேனேஜ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா வரும். ஆனா மோஸ்ட்லி நாங்க வந்து எப்பொழுதுமே வந்து 19 ஆல் வந்து எப்பொழுதுமே கொடுத்துட்டு இருப்போம். எல்லா செடியும் ரொம்ப ஹெல்த்தியா ரோபஸ்டா வளர்றதுக்கு காரணம் இதுதான். ஸோ இது எப்படி கொடுக்கணும்னா 1 கிராம் பர் லிட்டர் ஆஃப் வாட்டருக்கு வந்து இதுவும் எப்சம் சால்ட். நம்ம மிராக்கல் மெடிசன் என்னைக்குமே எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன், miracle medicine miracle medicine Epsom salt. இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து இது வந்து 1 டீஸ்பூனும் இது வந்து 1 கிராம் பர் லிட்டரும் வந்து நம்ம இந்த செடி கொடுக்கணும். அதே மாதிரி எப்ப கொடுக்கணும் அது தெரியுமா உங்களுக்கு? எப்பொழுதுமே ஈவினிங் கொடுங்க. இந்த பிளான்ட்டுங்களுக்குலாம் அருமையா அப்சர்வ் பண்ணும். ஏன் ஈவினிங் ஸ்டொமாட்டோ ஓப்பனா இருக்கும், ஓப்பனா இருக்கும்போது கொடுக்கும்போது நல்லா அப்சர்வ் பண்ணும். அப்சர்வ் பண்ணா செடி நல்லா வளரும். ஸோ பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு எப்பொழுதுமே பிளான்ஸ் நல்லா இருக்கணும்னா இந்த ரெண்டு medicine 19 all and Epsom salt, இது ரெண்டுத்தையும் நீங்க வந்து ஃபோலியர் ஸ்ப்ரே கொடுங்க. Foliar spray is 1 teaspoon of this and 1 gram of 19 all. இதை நீங்க கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சரி. நிறைய பேர் 2 கிராம்ஸ் வந்து போறாங்க, பட் நான் 1 கிராம் தான் ப்ரிஃபர் பண்றேன். 1 கிராம் 19 ஆலும் 1 டீஸ்பூன் ஆஃப் எப்சம் சால்ட்டும் நீங்க வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி 1 லிட்டர் ஆஃப் வாட்டருக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்க. ஈவினிங் டைம்ல, மார்னிங் டைம் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி நல்லா பேக் ஃப்ரண்ட் எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா பிளான்ஸ் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா வளரும். அது இது வந்து என்ன சாயில் ட்ரென்ச் சிலர் கொடுப்பாங்க, சாயில் ட்ரென்ச் வேண்டாம், இந்த மாதிரி கொடுங்க. இப்படி கொடுத்தாலே உங்களுக்கு போதும். பிளான்ஸ் எப்பொழுதுமே பளபளன்னு இருக்கும், உங்களுக்கு எந்த வாட்டர் நோயும் வராது, நல்லா வளரும் பிளான்ஸுக்கு.